வேறு லெவல் அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Ayali வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க சிவாவை. என்ன ஆச்சு சிவா, எதுக்காக ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க? இல்லை, நான் எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ வந்து பார்த்தேன், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அதான் நடக்க வேண்டியதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்க போதில்ல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்கள் அப்பாங்கிற விஷயத்த நம்ம உங்கள் அம்மாவே நிரூபிச்சிருவாங்க கூடிய சீக்கிரம். சரி, நம்ம இந்திரா ராணிக்கு எதுவும் நம்ம மேலே சந்தேகம் எதுவும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அப்படி தான் தெரியுது. நம்ம இந்த வீட்டில் உரிமையாக அவங்களுக்காக வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம Ayali அப்பன்னு பார்த்து குட்டி பொண்ணு வராங்க. நம்ம இந்திரா ராணியை பொண்ணு பாவை வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நல்லா இருக்கீங்களா? எங்கள் அப்பாவை என் கூட சேர்த்து வச்சிருவீங்கள? கண்டிப்பாம்மா, உங்கள் அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்து வச்சுருவோம். அதுக்கு தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். நீங்கள் மட்டும்தான் அங்கே எங்கள் அம்மா செய்கிறது தப்புன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஆனால் சுற்றி இருக்கிற யாருமே சொல்லவே இல்லை. ஏன் உதய பெருமாள் கூட சொன்னதே இல்லை, அம்மாவோட வாழ்க்கையை நினச்சி கவலைப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, விடுமா, அவங்க வேறு ஏதோ யோசனையில் இருந்திருப்பாங்க, நாங்கள் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம். உங்கள் அப்பாவையும் அம்மா நீங்கள் எல்லாரும் நம்ம வீட்டில் இருக்கிற அளவுக்கு செஞ்சிடலாம், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல என்னது என் குட்டி பொண்ணு என்ன கேட்டா? மேடம் விடுங்க மேடம், நீங்கள் கேட்பீங்க, நான் சொன்னேன்னா உங்களுக்கு அது பிடிக்காது. அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு? ஓ, செழியனை பற்றி பேசுனீங்களா? சரி அதை விடுங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ஆச்சு மேடம் திடீர்னு வந்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? இல்லை சும்மா தான் கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக போகிறாங்க. அவங்கள பார்த்தா ஏன் எனக்கு சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்குது, எதுக்காக அவங்க இப்படியெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? சரி அவங்க கல்யாணத்தை பதிவு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம இந்திரா ராணி. அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா சிவாவோட கல்யாணமும் நம்ம ரித்திகாவோட கல்யாணமும் பதிவு திருமணம் பண்ணுங்கிற மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் வந்து ஃபோனில் வந்து கேட்டுட்ருக்கிறப்ப இவ்வளோ இருக்கா, சரி நான் வந்து கூடிய சீக்கிரம் வந்து பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோன் அடிச்சுட்டு வச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் ஹாலில் வந்து இருக்குது. கேஷுவலாக வந்து ரித்திகா கிட்டேயும் கபிலன் கிட்டேயும் உங்களோட ஃபோட்டோ வந்து தாங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. Passport size photo. அது சிவா கிட்டேயும் அயலிக்கிட்டேயும் அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் வந்து ஃபோட்டோ வந்து கேட்குறாங்க. எதுக்காக ஃபோட்டோ வந்து கேட்குறீங்க? உங்கள் பேரில் வந்து சொத்து எழுதி வைக்கலான் இருக்கேன், நீங்கள் ஃபோட்டோ தரமாட்டிங்களா என்ன அப்படின்னு சொல்கிறப்ப செல்வராணிக்கு தூக்கி வாரி போட்டுருது. எதுக்காகம்மா இப்படியெல்லாம் வந்து பேசுகிற? சும்மா காமெடிக்காக தான் பேசுகிறேன் சித்தி, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃபோட்டோ கேட்டால் அதை வச்சு என்ன பண்ணுவாங்க? ஃபோட்டோ வேணும்னா கொடுங்க. சரி அக்கா, நான் வந்து இப்போதைக்கு ஃபோட்டோ வந்து எதுவும் எடுத்துகிட்டு வரல, நான் வெளியில் போய் எடுத்துகிட்டு வந்து தரேங்கிற மாதிரி சொன்னோன்னே எதுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு அவங்க நம்ம ரெண்டு பேரும் மேலேயும் சந்தேகப்பட்டு ஏதாவது வேறு ஏதாவது அதிரடியாக யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அயலி அதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறப்ப நடந்தால் நல்லா இருக்கணும்னு சிவா வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து இருக்காப்புல. இருப்பினும் நம்ம அயலிக்கு என்னடா அது பொய் சொல்லிட்டு வந்தா இவங்க உண்மையாக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒருத்தர் வந்து வராங்க, புக்கு ஃபைலெல்லாம் தூக்கிக்கிட்டு. இதை பார்த்த உடனே அரண்டுட்டாங்க நம்ம அயலி. என்னக்கா இப்பயே வந்து பதிவு திருமணம் பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரித்திகா வந்து யதார்த்தமாக வந்து கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு எனக்கே தெரியலையே, நான் யாரையும் வீட்டுக்கெல்லாம் வர சொல்லலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அயலி வந்து கொஞ்சம் வந்து அமைதியாகிறாங்க. ச்சே என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக நம்ம இந்திரா ராணி வந்து கேட்குறாங்க, எதுக்காக வந்திருக்கீங்க? நாங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கணக்கெடுப்பு எடுத்துகிட்டு போகலான்னு வந்தோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. முதல்ல எங்கள் வீட்டு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதய பெருமாளும் அவங்க ஒய்ஃப் செல்வராணியும், அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட டீட்டெயிலாம் எழுதி கொடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு பக்கம் பாவை நம்ம இந்திரா ராணின்னு எழுதி கொடுக்குறாங்க. ரித்திகா அவங்க ஒய்ஃப் பேரையும் அவங்க பேரையும் சேர்த்து வந்து எழுதி கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்க அப்பா பேர் உதய பெருமாளுங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலும் வந்து ஃபார்மில் வந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க. இவங்க யார் அப்படின்னு சொல்லி சிவாவையும் அயலியும் காட்டுறப்ப கடவுளே கடவுளே, இது நாள் வரைக்கும் நான் பொய் சொன்னதில்லை, இப்போ இந்த விஷயத்தில் கையெழுத்து போட்டுட்டா எல்லாமே உண்மைங்கிற மாதிரி ஆகிடுமே. இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், சிவா என்னோட தம்பி போல தான், இனிமேட்டு எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்கங்கிற மாதிரி விஷயத்த சொன்னோன்னே ரித்திகாவுக்கும் செல்வராணிக்கும் சுத்தமாக பிடிக்கல. என்னம்மா அவங்க எப்படி இருந்தாலும் வேறு வீட்டுக்கு தானே போவாங்க, இப்போதைக்கு அவன் என்னோட தம்பின்னு முடிவாயிடுச்சுன்னா நம்ம வீட்டிலேயே இருக்கட்டும், என்ன சித்தி வரப்போகுது அப்படின்னு சொல்கிறப்ப எதுவும் பேச முடியல. செல்வராணி கையை மட்டும் முறுக்கிக்கிட்டு அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சொத்து எழுதி வைக்க போகிறேங்கிறா, இன்னொரு பக்கம் மூட்டை மூட்டையாக பணத்தை கொடுக்குறா, இந்த பக்கம் என்னன்னா வீட்டில் வந்து இனிமேட்டு இவ தான் தங்க போகிறாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி செல்வராணி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த ஃபார்மில் வந்து கையெழுத்து போட்டு உங்களோட டீட்டெயில் எல்லாத்தையும் வந்து எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறப்ப சிவா வந்து சந்தோஷமாக வந்து எழுதி கொடுத்துட்ருக்காங்க. அவங்க அப்பா பேர் உதய பெருமாள்னு, சிவா மனைவி பேர் அயலிங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து எழுதி எழுதி கொடுக்குறாங்க. அயலி நீங்கள் கையெழுத்து போடுங்கன்னு சொன்னோன்னே, என்ன சீனியர் இப்போ கையெழுத்து போட்டு தான் ஆகணுமா, வேறு வழி இல்லை, நடிப்புன்னு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எதையும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப சிவாவும் அயலியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற மாதிரி மொதல் பேப்பரில் வந்து கையெழுத்து வந்து போடுறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிவா வந்து கையெழுத்து போடுறப்ப சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க நம்ம இந்திரா ராணி. என்னது சிவா மட்டும் ஹாப்பியாக இருக்காரு, சரி அப்போனா அவங்க மேலே நம்ம சந்தேகப்பட்டதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு இந்திரா ராணி சிவாவோட முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து செல்வராணியும் நம்ம ரித்திகாவும் யோசிக்கிறாங்க, அத்தை வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கத்த, இந்த வீட்டில் எதுக்காக எங்கள் அக்காவும் சிவாவும் வீட்டில் வந்து தங்கியிருக்காங்க, எங்கள் அப்பா அம்மா எல்லாரும் கூப்பிட்டும் கூட எங்கள் அக்கா போகலன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். சிவாவோட அப்பாவை ஆரம்பத்துலேருந்து தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க.
அயலியும் அவங்க டீமும் வந்து தேடிட்டு இருக்காங்க சிவாவோட அப்பாவை. இது நாள் வரைக்கும் கண்டுபிடிச்சாங்களான்னு பார்த்தா எனக்கு அந்த விஷயத்தில் சந்தேகமாக இருக்குது. இப்போ அவர் எல்லா டீட்டெயிலும் எழுதி கொடுத்துருப்பார்ல அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் இப்பயே அவங்கள தடுத்து நிப்பாட்டி கேட்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வந்திருக்கிற அதிகாரி எல்லாரும் உங்கள் தகவலை வந்து எழுதி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் வந்து பேரை வந்து வாசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சிவாவும் அயலியும் அச்சச்சோ பேர் வாசிச்சிட்டா சரியே வராதே. அதே மாதிரி நம்ம இந்திரா ராணியும் வந்து சிவாவோட பேப்பரை வந்து வாசிக்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவங்க கரெக்டாக தான் எழுதியிருப்பாங்க, எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது சார், உங்களுக்கும் ஆயிரம் வேலை இருக்கும், போய் பாருங்கன்னு சொன்னோன்னே சரி மேடம் பார்த்துக்கிறேன், Shiva Ayali பேப்பரை மட்டும் கொடுங்கன்னு சொல்லி சிவாவே வந்து பார்த்துட்றாப்புல. ஆ கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க எல்லாரையும் பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. பார்த்தீங்களா, ஏன் சிவாவோட பேப்பரை மட்டும் படிக்கிறதுக்கு முன்னே வரலை? அப்படி படிக்கிறதுனால ஏன் இந்திரா அண்ணி தடுக்கிறாங்க? அப்படி இருக்கும்போது அப்போனா சிவாக்கும் அயலிக்கும் இந்திரா ராணிக்கும் நடுவில் இருக்கிற எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா நமக்கு தெரியக்கூடாதுன்னு பர்டிகுலராக அண்ணி மறைக்கிறாங்க, அது மட்டும் தெரியுது. அந்த பேப்பரை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சவங்க நம்ம முன்னாடி படித்தே ஆகணும். இப்போ எப்படிம்மா கேட்க முடியும்? அவங்க வாசலில் எங்கேயாவது போவாங்களே, அப்போ போகும்போது நம்ம கேட்போம், நமக்காக அவங்க கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எதனால் நீ இவ்வளோ ஆர்வமாக இருக்கன்னு செல்வராணி வந்து கேட்குறாங்க ரித்திகா கிட்ட. உங்களுக்கு புரியல அத்தை, ஏன்னா இது நாள் வரைக்கும் சிவாவோட அப்பா யார் என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து தெரியாமல் இருந்தாப்புல. இன்றைக்கி அவங்க அப்பா பேரை எழுந்து எழுதி கொடுக்குறாங்கன்னா இதுக்கு பின்னாடி என்னவா இருக்கும் சொல்லுங்கள். இந்த வீட்டில் வேற தங்கிட்டு இருக்காங்க, சுற்றி சுற்றி பார்த்தா நீ என்ன சொல்ல வர? அவங்க மருமக கிட்ட வந்து பேசுகிறாங்க. செல்வராணி எனக்கு ஒன்றும் புரியல அத்தை, அந்த பேப்பரை மட்டும் வாசிச்சிட்டா போதும், நமக்கான தீர்வு வந்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும். அப்படியே அவங்களுக்குன்னு ஒரு வீடு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து எங்கள் அக்காவையும் எங்கள் அக்கா கணவரையும் அந்த வீட்டில் தங்க சொல்லலாம்ல, எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் எதுக்கு தங்கணும்? நீங்கள் சொன்ன ரெண்டாவது பாயிண்ட்டுக்காக கண்டிப்பாக நம்ம போய் அந்த பேப்பரை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.